மோகித்தால் முறைமை முறையற்ற உறவும் கெடும் அச்சத்தால் வீரம் கெடும் அறியாமையால் முடிவு கெடும் உழுவாத நிலமும் கெடும் உழைக்காத உடலும் கெடும் இறைக்காத கிணறும் கெடும் இயற்கை அழிக்கும் நாடும் கெடும் இல்லால் இல்லா வம்சம் கெடும் இறக்கமில்லா மனிதம் கெடும் தோகையினால் ஒத்துறவு கெடும் துணையில்லா வாழ்வு கெடும் ஓய்வில்லா முதுமை கெடும் ஒழுக்கமில்லா பின்பிற்கெடும் அறிவில்லா ஆசை கெடும் அச்சப்படும் கோழை கெடும் இலக்கில்லா பயணம் கெடும் இச்சையினால் உள்ளம் கெடும் உண்மை இல்லா காதல் கெடும் உணர்வில்லாத இனமும் கெடும் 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 செல்வம் போனால் சிறப்பு சொல் தூண்டாத திரியும் கெடும் காய்க்காத மரமும் கெடும் காடழிந்தால் மழையும் கெடும் குறி பிழழ்ந்தால் வேட்டை கெடும் குற்றம் பார்த்தால் சுற்றம் கெடும் வசிக்காத வீடும் கெடும் வறுமை வந்தால் எல்லாம் கெடும் குளிக்காத மீனி கெடும் குளிர்ந்து போனால் உணவு கெடும் பொய்யான அழகு கெடும் கெடும் துடிப்பில்லா இளமை கெடும் துவண்டு விட்டால் வெற்றி கிடவும் கெடும் தூங்காத இரவு கெடும் தூங்கினால் பகலும் கெடும் கவனமில்லா செயலும் கெடும் கருத்தில்லா எழுத்தும் கெடும் கெடாமல் பாதுகாக்க வேண்டியது அவரவர் பொறுப்பு